முல்லைப் பெரியாறு அணையில் 152 அடி நீர் தேக்க வேண்டும், பத்திரிகையாளர்களை அணைப்பகுதிக்கு அனுமதிக்க வேண்டும் என்று விவசாய சங்கத்தினர் பெரியார் உட்கோட்ட செயற்பொறியாளரிடம் மனு அளித்தனர். தேனி மாவட்டம் கம்பம் முல்லைப் பெரியார் அணையில் 152 அடியை நீர்த்தேக்க வேண்டும் மற்றும் பேபி அணை பலப்படுத்த வேண்டும் என்று பல கட்டங்களாக சட்ட போராட்டங்கள் மற்றும் முற்றுகை போராட்டங்களை விவசாய சங்கத்தில் நடத்தி வருகின்றனர். அதேபோல் நேற்று மத்திய குழுவினர் முல்லை பெரியாறு அணை பகுதிகளை பார்வையிட சென்றனர். அப்போது பத்திரிகையாளர்களை உள்ளே அனுமதிக்கவில்லை. இதனை கண்டித்து கம்பத்தில் பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் உள்ள பெரியார் உட்கோட்ட செயற்பொறியாளரிடம் முல்லை பெரியார் வைகை பாசன விவசாய சங்க கூட்டமைப்பினர் மனு அளித்தனர். முல்லை பெரியார் வைகை பாசன விவசாய சங்க கூட்டமைப்பின் மாநில தலைவர் முத்துராமலிங்கம் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் ஆதிமூலம் மற்றும் உயர்மட்ட குழு தலைவர் செல்வ மனோகரன் மற்றும் ஏராளமானோர் பெரியார் அணை உட்கோட்ட செயற்பொறியாளர் குமார் அவர்களிடம் மனு அளித்தனர். மேலும் இதுகுறித்து பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்த விவசாய சங்கத்தினர், மத்திய கண்காணிப்பு குழு ஆய்வு செய்யும் பொழுது பத்திரிகையாளர்களை மதிக்காமலும் மற்றும் விவசாயிகளை சந்திக்காமலும் சென்றது கண்டனத்திற்குரியது. இவ்வாறு தொடர்ந்து விவசாயிகளையும் பத்திரிகையாளர்களையும் மத்திய குழுவினர் புறக்கணித்து வந்ததால் வரும் காலங்களில் முற்றுகை போராட்டங்கள் நடத்துவோம் என இதன் மூலம் தெரிவித்தனர்.
தொடர்ந்து தொடர்ந்து பதிவு தான். அங்கே இடையில திராட்சை தோட்டத்தில் வாங்க, அங்கே கொண்டு போய் திராட்சை பழத்தை அதில் கட் பண்ணிட்டு வச்சுக்க. முதல்ல ப்ரெஸ் கிட்ட சொல்லியாச்சு, ஏற்கனவே ப்ரெஸ் மீட்டிங் ப்ரெஸ் போகணும். இல்லை, அங்கேயும் டீ பிஸ்கட் கொடுத்தீங்க.
ரொம்ப சந்தோஷம் சார், இரண்டாவது முறை உங்களை பார்த்தது.
தொடர்ந்து இனிமே கண்டிப்பாக பண்ணிக்குவோம். அதுக்கான மூவ்மெண்ட் இருக்கும். Thank you.